லாட்டம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்யார் தன்னே நன்னோம் தானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானாண்டே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்ய சீர்தடிக்க கார் ஒளியோன் ஜன்னல் வழிநாடம் அங்கே தேர்ந்திருக்கு மனைவி மக்கள் கூட்டம் அதில் ஆட்டம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்ய நாராயிரம் பாண்டியர்க்கு அள்ளி என்றொரு மகள மல்லியூட கதிதன்னையே அன்புடனே நாம் படிக்க.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்ய மதுராபுரியையாளு மங்கையல்லி என்றொருவன் மங்கையல்லி கதை தன்னையே மனமகிழ்ந்து நாம் படிக்க.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்ய குந்தியம்மாள் வெற்றெடுத்த குளமணிகளை வறந்த குருகுலத்தை விளக்க வந்த தர்மர் தம்பி நால்வர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்ய அண்ணங்குயில் பேழைகளாங் அதிக தூரம் பாடும் எங்கள் அல்லியூட பெயரை சொன்னால் நின்று கவி வாடும்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்யமான் மதுரை மயிலினங்கள் வந்து கவி பாடும் எங்கள் மங்கை அல்லி பெயரை சொன்னால் நின்று கவி பாடும்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்யர் மாடு கட்டி போரடித்தால் மாளாத தென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகானதன் மாதுரை.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்ய நீதி முறை தவறிடாமல் நித்த செங்கோல் அரசம் முன்னிதமாய் தான் நடத்து கள்ளி வரும் நேரம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
செய்ய தன்னே நன்னாம் தானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
தானே நன்னே நான்னா. தாம் செய்ய தகுதிகதோம் திகுதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.